Welcome to Jeevs Vlogs. Nagercoil special கைமுறுக்கு எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி இவங்க கேட்ரிங் பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவோட கண்டினியூஷன் தான் இது. இன்றைக்கி இவங்க ஒரு கல்யாண ஆர்டர் எடுத்து ஒரு 2000 முறுக்குக்கு ஆர்டர் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. முறுக்குக்கு என்னென்ன மாவு தேவை, இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் கலப்பாங்க அப்படின்றத இந்த கேட்ரிங் நடத்திட்டு வர கண்ணாக்கா நமக்கு ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஆல்ரெடி இவங்க நிறைய முறுக்கு இந்த மாதிரி சுற்றி வச்சிட்ருக்காங்க. அதை ஒரு பக்கம் பொரிச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க.
என்ன பண்ணுறீங்கக்கா? முறுக்கு பொரிக்கிறீங்களா?
அந்த பக்கம் 3 பேர் முறுக்கு சுற்றி கொடுக்குறாங்க. இவங்க அழகாக அதை பொரிச்சு எடுக்கிறாங்க. ஆல்ரெடி நிறைய முறுக்கு பொரிச்சு எடுத்து வச்சுருக்காங்க. உள்ள ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு பேக்கிங் வேலை நடந்துட்டு இருக்குது ஒரு பக்கம். எல்லாருமே ரொம்ப பிஸியாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. இதுக்கடையில்
முறுக்கு மாவு
போடட்டா?
ஆ போடுங்க.
அளவு வந்து
முறுக்குக்கு பச்சரிசி மாவை நல்லா அரைச்சி இந்த மாதிரி ஆற வச்சு வச்சுக்கிறாங்க. அதிலிருந்து ஒரு படியில் 4 படி மாவை அளந்து ஒரு உருளியில் இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க.
இவங்க முறுக்கு மட்டும் இல்லை, நாகர்கோயில் ஸ்பெஷல் அச்சி முறுக்கு, அதிரசம், முந்திரி கொத்து. முந்திரி கொத்து நீங்கள் கருப்பட்டியில் செஞ்சு தர சொன்னால் கூட அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. தேன் குழல் இல்லை உங்களுக்கு வேறு எதனாவது பண்ட வகை வேணும்னாலும் இவங்க ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க.
இது கூடவே இப்போது எள்ளும் ஜீரகமும் கலந்து ஒரு வாளியில் வச்சுருக்காங்க. அதை ஒரு கைப்பிடி எடுத்து போட்டுக்கிறாங்க.
எள்ளா?
எள்ளும் ஜீரகமும் கலந்து.
எள்ளு ம்.
உளுந்த மாவை தனியாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிறாங்க. உளுந்த மாவை ஒரு படி எடுத்து அதையும் இந்த மாவு கூட சேர்த்து போட்டுக்கிறாங்க. 4 படி பச்சரிசிக்கு ஒரு படி உளுந்த மாவு சேர்த்துக்கிறாங்க. கையில் கொஞ்சமாக எடுத்து சேர்த்து எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
அப்புறமா அக்கா ஒரு முறுக்கு எடுத்து காமிச்சாங்க. ரொம்பவே பெருசாக இருந்தது. என்ன முறுக்குன்னா சீமந்த முறுக்கு ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க.
என்னக்கா இவ்வளோ பெருசாக இருக்குது முறுக்கு?
இது சீமந்த முறுக்கு.
சீமந்த முறுக்கு. ஓ, மடி நரைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
சரி சரி, சீமந்த முறுக்கு.
வாங்க இப்போ முறுக்கு மாவை எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். கொஞ்சம் உப்பு ஒரு தண்ணியில் போட்டு நல்லா இந்த மாதிரி கலக்கிக்கிறாங்க. கலக்கிட்டு அந்த தண்ணியை அந்த மாவு கூட இந்த மாதிரி ஊற்றிக்கிறாங்க. அப்புறமா நெய்யை உருக்கி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்காங்க. அந்த நெய்யையும் ஒரு டம்ளர் எடுத்து அந்த மாவு கூட அவங்க ஊற்றி நல்லா இப்போ பிசைஞ்சு எடுத்துக்க போகிறாங்க.
தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து முறுக்கு மாவை இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிறாங்க. முறுக்கு மாவு சுற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ ஒரு பாலித்தீன் பையில் கொஞ்சமாக நெய் தடவி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மாவை அது கூட போட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கிறாங்க. அடித்து எடுத்த மாவை ட்ரேயில் வச்சு சுற்றுறதுக்கு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டாங்க.
பிசைஞ்சு வச்ச முறுக்கு மாவை ரெண்டு பாதியை எடுத்து ஒரு பாதியை இந்த மாதிரி அடித்து ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டாங்க. இன்னொரு பாதியை இப்போ அடித்து அதையும் இந்த மாதிரி ட்ரேயில் வச்சு முறுக்கு சுற்றுற அக்காங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. முறுக்கு சுற்றுற அக்காங்க இந்த மாவை எடுத்துகிட்டு போய் எப்படி முறுக்கு சுற்றுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கை நிறைய மாவு எடுத்து அதை ரெண்டாக பிரிச்சுக்கிறாங்க. கொஞ்சமாக கையில் நெய் தடவிட்டு ஒரு மூடியை நடுவில் வச்சு அதை சுற்றி இந்த மாதிரி முறுக்கு பிழிஞ்சு விட்டுக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுற்றுறாங்கன்னு. ஒரு 4 சுற்று சுற்று முடிச்சுட்டு ஸ்டாப் பண்ணிடுறாங்க.
முறுக்கு மாவு எடுத்து ஆமாம், ஒரு முறுக்கு மாவு எடுத்து பிடிச்சிப்பேன்.
ஒரு முறுக்கு மாவு அப்படிங்கிறீங்களா? எத்தனை முறுக்கு வரைக்கும் ஒரு நாளைக்கு சுற்றுவீங்கக்கா நீங்கள்? 500 முறுக்கு சுடுவீங்களா?
500 முறுக்கு சுற்றுவோம்.
சரி சரி. ஒரு ஆள் 500 முறுக்கு சுடுவீங்க ஒரு நாள் சுத்துறது.
ஆமாம்.
எல்லா பலகாரமும் விறகு அடுப்புல தான் போடுவீங்களா?
இல்லை, முந்திரி கொத்து அதிரசம் எல்லாம் கேஸில்.
முந்திரி கொத்து அதிரசம் எல்லாம் கேஸ்ல போடுவீங்க. இது முறுக்கு மட்டும் வேற அடுப்புல சுடுவீங்க. சாப்பாடு ஆர்டர்லாம் வரும்ல, அதெல்லாம் எல்லாம் விறகு அடுப்புல செய்யறதுனால தான் நல்லா டேஸ்டியா இருக்கும் முறுக்கு.
எல்லாம் கேஸ்.
ஆமா.
இவங்க கிட்ட பலகாரம் மட்டும் இல்லை, உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான சாப்பாட்டு ஆர்டர் கூட இவங்க எடுத்து பண்ணி தராங்க. டிஃபன் ஐட்டம், மார்னிங் டிஃபனாக இருக்கட்டும், மத்தியானம் லஞ்சு, ஈவினிங் டிஃபன் எல்லாமே பண்ணி தராங்க. ரொம்பவும் சுவையாகவும் தரமாகவும் இருக்கும். இவங்க கிட்ட ஆர்டர் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க.